ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, உனக்கு யாரும் பாசம் காட்டவில்லை என்று நீ நினைக்கிறாய். உனக்கு யாரம்மா பாசம் காட்ட வேண்டும்? இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு பாசம் காட்டுவதற்கும் அன்பு செலுத்துவதற்கும் உன்னுடைய வாழ்க்கையை சீரமைத்து அழகாக ஆக்குவதற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு பாசம் காட்டவில்லை. யாரை நம்பினோமோ அவர்களே எதிரியாக இருக்கிறார்கள். யாரை நம்பி வந்தோமோ அவர்களே நமக்கு துரோகம் செய்கிறார்கள். இப்படியெல்லாம் உன் மனமானது அலைப்பாய்ந்து கொண்டே இருக்கிறது. நீ கவலைப்படாதே. இந்த சூழ்நிலைகள் மாறுவதற்காக இந்த வாராகி முடிவெடுத்து விட்டேன். நிச்சயமாக உன்னை நல்ல வாழ்க்கை அமைத்து தருவதற்கு இந்த வாராகி என்னென்ன நடவடிக்கைகளை எடுக்க வேண்டுமோ அத்தனைகளையும் எடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். உனக்கு சீக்கிரமாகவே நல்ல முடிவும் நல்ல செய்தியும் வரும். அதை நீ எடுத்துக்கொள்ளலாம். நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு எந்த அன்பு வேண்டும் என்று ஆசையாக இருந்தாயோ அந்த அன்பு உன்னை தேடி வரும். பிறகு உன்மேல் இருந்த வெறுப்புகள் அகன்று உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அன்புக்காக ஏங்கி நிற்கும் உன்னை தவிக்க விடும் அளவிற்கு இந்த வாராகி கல் நெஞ்சம் படைத்தவள் அல்ல. என்னுடைய குழந்தை, என்னை நம்பி வாழக்கூடிய என்னுடைய மகளான நீ நிச்சயமாக உன் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அனைத்தையும் பூர்த்தி செய்து உன்னை சிறப்பாக வைப்பதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். உனக்கு அன்பு வேண்டும் என்று தோன்றினால் இந்த வாராகி அன்பை தருவேன். உன்னுடன் இருக்கும் அன்பை நீ யாரிடம் காட்ட வேண்டுமோ அதை செய். நிச்சயமாக உனக்கு அது திரும்பி வரும். அப்படியே இல்லை என்றாலும் நீ அன்பு காட்டாதவர்கள் மேல் அன்பை வைத்து தேவையில்லாமல் நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னுடைய அன்பை யார் ஏற்றுக்கொள்கிறார்களோ, உன்னை யார் புரிந்து கொள்கிறார்களோ அந்த வாழ்க்கை உனக்கு சிறப்பாக இருக்கும். உன் தாயும் தகப்பனும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிடாமல் காப்பாற்றுவார்கள். அதை நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கு இந்த வாராகி அனைத்து ஆசீர்வாதங்களையும் தந்து உன் வாழ்க்கைக்கான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்து உன் மன திடகாத்திரத்தை அமைத்து கொடுத்து உனக்கு தேவையானதை செய்வதற்கு இந்த வாராகி இருக்கிறேன். நீ வாராகி தாயே என்று அழைக்கும் பொழுது ஒரு தாயானவள் என்னென்ன கடமைகளை செய்ய வேண்டுமோ அத்தனை கடமைகளையும் என் மகளான உனக்கு செய்து தருவேன். நீ என்னுடைய மகள் என்று நான் நினைக்கிறேன். நீயும் என்னை தாய் என்று நினைக்கிறாய். பிறகு என்ன கவலை? இந்த தாய்க்கு இருக்கும் தைரியம் அனைத்தையும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு பார் உன்னுடைய வாழ்க்கை. தேவையில்லாததிற்கு தைரியத்தை எடுத்துக்கொள்ளாதே. எதற்கு தேவையோ அதற்கு தைரியத்தை எடுத்துக்கொள்.
அப்பொழுது உனக்கு வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தேவையில்லாத இடத்தில் தைரியத்தை எடுத்துக்கொண்டால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடும். அதனால் தேவை எதற்கோ அந்த இடத்தில் நீ தைரியத்தை இழந்துவிடக்கூடாது. அதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவை இருக்கும் பொழுது நிச்சயமாக முதலில் நீ எடுக்க வேண்டிய ஒரு விஷயமே தைரியம்தான். பிறகு உனது வாழ்க்கை தெம்பாக அமையும். இந்த வாராகி உன்னை பார்த்து பூரித்து போவேன், என் குழந்தையானவள் நல்ல முடிவாக எடுக்கிறாள் என்று. எந்த சூழ்நிலையிலும் என் குழந்தையானவள் எந்த தவறான நிலையிலும் முடிவு எடுக்கக்கூடாது. ஏனென்றால் அவள் தெளிவானவள், இந்த தாயின் குழந்தையானவள். அப்படி இருக்கும் பொழுது தெளிவாக நீ எடுக்கும் முடிவில் உன் வாழ்க்கையும் தெளிவாக இருக்கும். யார் அன்பு செலுத்தவில்லை என்று ஏங்குகிறாயோ அதற்காக உனக்கு கிடைக்கவில்லை என்று திரும்ப திரும்ப ஏங்கி உன் நேரங்களையும் உன் காலங்களையும் வீணடித்து கொள்ளாதே. பிறகு அடுத்த கட்டமாக என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்து கொள்ளலாம். நிச்சயமாக ஒரே அன்புதான் உலகத்தில் இருக்கிறது என்று முடிவெடுத்து விடாதே. அனைத்திற்கும் எந்த சூழ்நிலையிலும் வாராகியானவள் பாடத்தை கற்றுக் கொடுப்பேன். உனக்கு யார் துரோகம் செய்தாலும் அவர்கள் உன் அருகில் இருக்காமல் நான் பார்த்து கொள்வேன். அதனால் தான் உனக்கு சொல்கிறேன், துரோகம் செய்பவர்களை நீ பக்கத்தில் கூட அமர வைத்து கொள்ள வேண்டாம் என்று. எங்காவது தூரமாக இருந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்து விடலாம். அதனால்தான் எந்த துரோகியையும் பக்கத்தில் வைத்து கொள்ளாமல் உன் வாழ்க்கைக்கு சிறப்பான அம்சமாக என்ன இருக்கிறதோ அதை வைத்துக்கொண்டு நீ அழகாக வாழலாம். இதுதான் வாழ்க்கை என்று முடிவெடுத்து விட்டு பிறகு அவஸ்தைப்படக்கூடாது. அந்த ஒரு வாழ்க்கை சிறப்பாக இல்லை என்று வைத்துக்கொள். அதற்கு அடுத்த கட்டமாக என்ன முடிவெடுக்க வேண்டுமோ அந்த முடிவை நீ நிதானமாக அமைதியாக எடுக்க வேண்டும். அதில் ஆழ்ந்த யோசனைகள் இருக்க வேண்டும். அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. உனக்கு அது ஏதோ ஒரு விதத்தில் உன்னை பயமுறுத்தி இருந்தால் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் அதிலிருந்து வெளியில் வர முடியவில்லை என்று வைத்துக்கொள். உடனே இறைவனை நாடி நீ உன்னுடைய நேரத்தை அதன் வழியில் செலவிட்டால் உனக்கு நிம்மதி நிச்சயமாக கிடைக்கும். உனக்கான காலம் நிச்சயமாக நல்ல காலமாக அமையும். எந்த சூழ்நிலையிலும் எந்த நிலையிலுமே உனக்கு நான் துணை இருக்கிறேன். அதை மட்டும் மறந்து விடாதே. நீ வாராகி என்று அழைத்த மாத்திரத்தில் வந்து நிற்கக்கூடியவள் இந்த வாராகி. உடனே நீ நினைக்கலாம், என்ன செய்து விடுகிறாள் இந்த வாராகி, என்ன அழைத்தால் எங்கு வருகிறாள் என்று கூட தெரியாது. இவ்வளவு கஷ்டங்கள் படுகிறோம், எந்த சூழ்நிலையிலும் இந்த வாராகி நிற்கவில்லை.
எத்தனையோ எண்ணங்களால் அவளை அழைத்து விட்டோம். இந்த வாராகி எங்கிருக்கிறாள் என்றே தெரியவில்லை என்றெல்லாம் நீ புலம்பலாம். ஆனால் நிச்சயமாக உனக்கான காலத்திற்காக நீ காத்திரு. அந்த நேரத்திற்காக நானும் வருவேன். உனக்கு நிச்சயமாக உதவி செய்வேன். இப்பொழுதும் என் பக்கத்தில்தான் நீ இருக்கிறாய். நீ என்னை பார்க்க முடியாவிட்டாலும் உன்னை நான் பார்த்து உனக்கு எது அழகாக இருக்கும் என்று ஒவ்வொரு விஷயமாக யோசித்து கொண்டிருக்கிறேன். உனக்கு அழகான ஒரு வாழ்க்கை அமைத்து உன்னுடைய சிறப்புக்கும் அழகு தருவேன். நிச்சயமாக நீ நல்ல முறையில் வாழ்வதற்கு இந்த வாராகி உனக்கு துணையிருந்து காப்பாற்றுவேன். எந்த நிலையிலும் சரி, உன்னை நீ தாழ்வாக நினைத்து கொள்ளாதே. உனக்கு ஏன் நீயே தாழ்வான நிலையை எடுத்துக்கொள்கிறாய்? உன்னால் அனைத்துமே முடியும். தைரியமாக நிற்க முடியும். எந்த பாசம் கிடைக்கவில்லையோ அதை தள்ளி வைத்துவிட்டு தனித்தும் வாழ முடியும். பாசத்திற்காக ஏங்காமல் வாழ்க்கையில் இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையை நிம்மதியாக வாழ்வதற்கான வழியை நானே தேர்ந்தெடுத்து கொள்வேன் என்ற உன் மனதில் தன்னம்பிக்கையை வளர்த்து கொள்ள வேண்டும். நீ நிச்சயமாக ஒரு வாழ்க்கைக்குள் போய் அதற்கு அடிமையாகிவிடக் கூடாது. எல்லாமே எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. இறைவனை தவிர அனைத்துமே மாறக்கூடியதுதான். அதனால் நிச்சயமாக நிரந்தரமே இல்லாத இந்த ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஏதோ தற்காலிக பிரச்சனையாக நினைத்து தூக்கி எறிந்துவிட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். நிச்சயமாக உனக்கு நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். அதற்கு இந்த வாராகி உத்தரவாதமாக இருந்து உன்னை காப்பாற்றுவேன். தைரியமாக இருந்து தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு உன் வாழ்க்கையை சிறப்பாக அமைத்துக்கொள். அனைத்திற்கும் இந்த வாராகி இருக்கிறேன். நம்பிக்கையுடன் இரு. ஜெய் வாராகி.